நமஸ்காரம். எஸ்ஜி ஸ்ரீதரன் யூடியூப் அன்பர்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சியான நமஸ்காரம். நாம் இன்றைக்கி வந்து மெட்ராஸ், இந்த மெட்ராஸுடைய நினைவுகள் வந்து அற்புதமானவை. இப்போ நம்ம வந்து வந்திருக்கிறது வந்து கலைமாமணி கலையரசி ராஜஸ்ரீ அவர்களுக்கு வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ அவங்கள்ட்ட நம்ம என்ன பேச போகிறோம்னா மெட்ராஸை பற்றி, அவங்க ஸ்வீட் மெமரிஸ், அவங்க Madras olden days, school days எல்லாம் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி கலைக்கோயில் படத்தில் ராஜ் ஆக்ட் பண்ணாங்க. அது வந்து இந்த வீடு வாங்குறதுக்கு முன்னாடி ஆக்ட் பண்ணாங்க. அது பாருங்கள், அவங்க வீட்டுக்கு போன உடனே வீடே ஒரு கலைக்கோயிலாக இருக்குது. இப்போ நுழைஞ்ச உடனே நம்ம ஹால் நுழையிறோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கின ஷீல்டு, அப்புறம் ஜெயலலிதா அவங்க பையன் கல்யாணத்துக்கு வந்த ஃபோட்டோஸு, அவங்க வாங்கின ஷீல்டு, மெடல்ஸு எல்லாமே இருக்குது. வந்து இது அற்புதமான ஒரு வீடாக இருக்குது. வந்து இப்போ அங்கே வந்து ராஜ ராஜ ராஜஸ்ரீ அவர்கள் ரொம்ப தெய்வ பக்தி மிக்கவருங்க. அவங்க பூஜை ரூம் பார்த்தாலே இந்த கோயிலுக்கே போகணும். நீங்கள் வந்து அவ்வளோ சுவாமிகள் ஃபோட்டோ அவ்வளோ மாட்டி இருக்குது. ஒரு கோயில் மாதிரி இருக்குது, வீடே ஒரு கோயில் மாதிரி இருக்குதுன்னு சொன்னேன். பூஜை ரூம் ஒரு கோயில் மாதிரி இருக்குன்னு. இப்போ ரொம்ப பேர் வீட்டில் இது வந்து இந்த வீடு வந்து அமெரிக்கன் ஸ்டைலில் கட்டின வீடு. இது வந்து ரொம்ப ஒரு அழகான வீடு, கலைநயமிக்க வீடு. இந்த பால்கனி பார்த்துக்கிங்கன்னா வீட்டு உள்ளே அவ்வளோ அழகாக இருக்குது. வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம், இந்த பால்கனி பார்க்க போகிறோம். இந்த பால்கனியை பார்த்துட்டு பூஜை ரூம் பார்த்துட்டு அப்புறம் ராஜ் அவர்கள் இன்டர்வியூ. நமஸ்காரம்.
நமஸ்காரம். எஸ்ஜி ஸ்ரீதரன் யூடியூப் வாசலுக்கு என்னுடைய நமஸ்காரம். மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் இந்த பாட்டு கேட்டிருக்கோம். வந்து இந்த பாட்டு வந்து அவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு அன்றைக்கி. வந்து இந்த மெட்ராஸுடைய பர்த்டே வந்து சமீபத்தில் வரப்போகிறது. அதற்காக சென்னையிலேயே ஏலூரில் பிறந்தாலும் சென்னையே பூர்வீகமாக கொண்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷம் பழக்கம் மெட்ராஸில். யாருக்கு? கலையரசி கலைமாமணி ராஜஸ்ரீ அவர்களுக்கு. இப்போ இந்த மெட்ராஸ் பற்றி, மெட்ராஸ் அப்பா அந்த காலத்தில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, அந்த பழைய நினைவுகள், அதை பற்றி பேச வந்திருக்கோம். நமஸ்காரம்மா.
நமஸ்காரம். நீங்கள் இப்போ பாடினீங்களே மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ்னு, அந்த படத்தில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்,
உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ?
ஆ தெரியுமே, அனுபவ ராஜா அனுபவி.
ஆ, பாலச்சந்தர் அவர் டைரக்டர் படத்தில் மனோரமா நாகேஷ் வந்து மெட்ராஸ், அது அந்த பா பாட்டு கேட்டாலே ஒரு மாதிரி ஒரு இனிமையாக இருக்கும் அந்த மெட்ராஸ்.
ஆ நாகேஷ்.
ஏன்னா அப்போல்லாம் மெட்ராஸ் போகணும் மெட்ராஸ் வரணுன்னா ரொம்ப ஆந்திராவிலேருந்து மெட்ராஸ் வர்றவங்க ரொம்ப மெட்ராஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு. எதுக்குன்னா ஆந்திராவிலேருந்து திருப்பதிக்கு போயிட்டு ரொம்ப ஜனங்க, நிறைய பஸ், நிறைய ஆளுங்க, ஒரு நாலஞ்சு பஸ் இருக்கும். அதில் காலங்காத்தால வந்துடுவாங்க பஸ்ஸில். போயிட்டு முதல்ல ராமாராவ் வீட்டுக்கு, எஸ்வி ரங்காராவ் சாவித்திரி எங்கள் வீட்டுக்கு வந்து பஸ்ஸில் வந்து லைனாக இந்த ஸ்ட்ரீட் பூரா கார் பஸ்ஸுங்க நிற்போம். ஏன்னா நாங்கள் வீட்டில் ட்ரெஸ் பண்ணிவிட்டு மேக்கப் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு வந்தவுடனே அந்த பால்கனியில் நின்றுட்டு அவங்களுக்கு ஒரு டாட்டா காமிச்சிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணால் அவங்க ரொம்ப குஷியாகிடுவாங்க. ஏன்னா திருப்பதிக்கு போயிட்டு தலைமுடியெல்லாம் திருப்பதியில் கொடுத்து சின்ன சின்ன பசங்களை வச்சு அவங்க ஒய்ஃபு பசங்க ஃபுல் ஃபேமிலியோட திருப்பதியிலேருந்து நேராக மெட்ராஸ்க்கு வருவாங்க. மெட்ராஸ் வந்துட்டு ஆர்டிஸ்ட்டை பார்க்குறதுன்னா அப்போ ரொம்ப கஷ்டம். ஏன்னா அப்போ ஆர்டிஸ்ட்டு ஸ்கூ ஷூட்டிங் போகும்போது தான் ரெடி ஆகி மார்னிங் டைமில் தான் அவங்க தரிசனம் கொடுப்பாங்க. பெரிய பெரிய ஹீரோஸு ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து அப்படியே காலில் விழுந்துருவாங்கங்க ஆந்திராவிலேருந்து வந்த ஜனங்க. ஐயோ பெரியவங்கெல்லாம் விழும்போது வேண்டாம் நாங்கள் சின்ன பசங்க அப்படின்னு சொல்லுவோம். வந்த உடனே மெட்ராஸ்க்கு வந்தால் ஆர்டிஸ்ட்டு, பீச்சு, அப்புறம் கபாலீஸ்வரன் டெம்பிளு, இப்படி செல்ல இடம் இருக்கும். அதெல்லாம் மெட்ராஸில் பார்த்துட்டு தான் ஆந்திரா போவாங்க. அப்படிப்பட்ட மெட்ராஸ். அப்போ இவ்வளோ டிராஃபிக் இல்லை, இவ்வளோ ஓவர் பிரிட்ஜஸ் இல்லை, அப்புறம் அப்போல்லாம் ஜாஸ்தி இல்லை. அப்போல்லாம் ரிக்ஷா, ஆள் இழுக்கிற ரிக்ஷா, சைக்கிள், அப்புறம் சைக்கிள் ரிக்ஷா, செல்ல பெரியவங்க தான் கார் எல்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த காலத்தில் கார் கூட நிறையா இருக்காது. அந்த காலத்தில் நாங்கள்லாம் ஷூட்டிங் போகும்போது ரொம்ப டிராஃபிக் இருக்காது. ஆனால் ரயில்வே கேட் இருக்கும், சின்ன கேட்டு பெரிய கேட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு கேட் இருக்கும். எல்லாரும் ஷூட்டிங்கன்னா கோடம்பாக்கம் ஓவர் பிரிட்ஜு தாண்டி தான், ஓவர் பிரிட்ஜுன்னு சொல்கிறப்ப அப்போ கேட்டு பெரிய கேட்டு சின்ன கேட்டு தாண்டி தான் கோடம்பாக்கம் போகணும். அங்கே தான் எல்லா ஸ்டூடியோங்க இருக்கும். ஒரு ஒரு ஸ்டூடியோவில் எத்தனை ஃப்ளோர்ஸ் இருக்கும், பக்கத்து பக்கத்து பக்கத்தில் நிறைய ஒரு ஒரு ஸ்டூடியோவில் ஏவிஎம், வாகினி, பரணி, விக்ரம், கோல்டன் ஸ்டுடியோ, நிறையா விஜயா வாகினி எல்லாம் இருக்கும். இந்த பக்கம் போனால் ஜெமினி ஸ்டுடியோ, அப்புறம் Saradha studio, Nurse studio, gold gold golden studio, Nurse studio, Venus ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஸ்டுடியோங்க.
Golden studio, golden.
அந்த ஸ்டுடியோலக்கெல்லாம் எப்போவுமே ஷூட்டிங்கு ஃப்ளோர் கிடைக்கிறதே கஷ்டம், ஸ்டுடியோ கிடைக்கிறதே கஷ்டங்க நாங்கள் ஆக்ட் பண்ணும்போது. அந்த மாதிரி டைமில் ஒரு ஏன்னா அந்த காலத்தில் பெரிய பெரிய செட்டெல்லாம் போடுவாங்க, பெரிய தமிழ் தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ் எல்லாம். சிலது வந்து சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் சின்ன சின்ன செட்டு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அந் அங்கே ஷூட்டிங் எடுப்பாங்க. நாங்கெல்லாம் இப்போ கேட்டுக்கு போகும்போது கேட்டு மூடிடுவாங்க கரெக்டாக. அந்த கேட்டு மூடுறதுக்குள்ளே நம்ம அந்த கேட்டு தாண்டி போயிடணும். இல்லைன்னா அங்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம டைம் எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அப்போல்லாம் லேண்ட் ஃபோனு, செல்ஃபோன் கிடையாது. வீட்டுக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும், கிளம்பியாச்சா கிளம்பியாச்சான்னு. ஏன்னா அந்த காலத்தில் நாங்கள்லாம் ரொம்ப டிசிப்ளின். செவன் ஓ கிளாக் ஷூட்டிங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு போய் உட்காருவோம். ஏன்னா ஒரு ஒரு வாட்டி அவுட்டோரில் பீச்சில் எல்லாம் சன் ரைஸ் ஆகும்போது அந்த ஷூட்டிங் எடுப்பாங்க. அப்போ அந்த சன் வர்றதுக்குள்ளே நம்ம போய் அங்கே ரெடியாக இருக்கணும். அப்படியெல்லாம் அந்த காலத்தில் சொல்லணுன்னா அந்த காலம் ரொம்ப கோல்டன் பீரியட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சின்ன வயசில் நாங்கள் சென்னைக்கு வந்தது அஞ்சு பேர் வந்தோம்.
உங்கள் சின்ன வயசை பற்றி.
அம்மா, அக்கா, அக்கா பெரிய பையனு, அக்கா சின்ன பையனு, நான். வந்ததுக்கப்புறம் கேஸ்ரே ஸ்கூலில் படிக்கிறது, ஸ்கூலுக்கு போகிறது. அப்போல்லாம் கார் எல்லாம் இருக்காது இல்லையா, ஆள் இழுத்துக்கிட்டு போவாங்க. ச ரிக்ஷா, கை ரிக்ஷா, கை ரிக்ஷாவில் இழுத்துட்டு போவாங்க.
கை ரிக்ஷா. ஆ
நாங்கள் இவ்வளோ பெரிய டிஃபன் கேரேஜ் ஒன்று வச்சுக்கிட்டு அதில் நல்லா அம்மா அந்த காலத்தில் பாருங்கள், எனக்கு இப்போ நினச்சாலே ஆச்சரியமாக இருக்கும்.
ஆ
அந்த காலத்தில் அம்மா எல்லாம் காலம்பரை எழுந்திரிச்சிட்டு அந் இவ்வளோ பித்தளை கேரேஜ், நாங்கள் நான் மெலிசாக இருப்பேன், எங்கள் அக்கா பசங்க கொஞ்சம் நல்லா குண்டாக ஹைட்டாக இருப்பாங்க, கேரேஜ் கொடுப்பாங்க. காலங்காத்தால் எழுந்திரிச்சிட்டு கட்டடுப்பு, கேஸு ஒன்றும் இல்லை அப்போல்லாம், கரண்ட் எல்லாம் கட்டடுப்பு, விறகு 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 வாங்கி வச்சுப்பாங்க, விறகு அடுப்பு, ஒரே புகை வரும். காலங்காத்தாலே எங்கள் அம்மா கோழி கோழி சிக்கன் பண்ணிவிடுவாங்க. இவ்வளோ ஒரு கேரேஜில் ஒரு டப்பாவில் சிக்கனு, சாதமும், அப்புறம் வந்து அந்த கிரேவி இதெல்லாம் வச்சுட்டு அந்த மேலே மட்டும் ருமானி மாம்பழம் சொல்லுவாங்க.
குழம்பு எல்லாம். ஆஹா, வா
ருமானி அப்போ கொட்டை சின்னதாக இருக்கும், மாம்பழம் எவ்வளோ பெருசாக அந்த செதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி மாம்பழம் இப்போ இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
வா.
எத்தனோ மாம்பழம் சாப்பிட்ருக்கேன். மூணு மாம்பழம், எங்கள் மூணு பேருக்கு மூணு மாம்பழம். அந்த சைக்கிளில் அந்த ரிக்ஷாவில் உட்காந்து அந்த ஆள் இழுத்துட்டு போயிட்டு ஸ்கூலில் மூணு பேரும் சின்ன பசங்க இல்லையா, மெலிசாக இருப்போம், ஸ்கூலுக்கு போகிறது.
மூணு பேரையும் மூணு பேரையும்
அந்த ஸ்கூலில் வந்து எங்கள் லன்ச் ஹவரில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடி வந்துடுவாங்க.
உங்கள் கேரியர் இருக்கா பெருசாக இருக்குது.
எனக்கு எங்கள் கேரேஜ் பார்த்தவொன்னே எனக்கா கோ எஜுகேஷன் அந்த கேரேஜ் எங்கள் பிரதர்ஸு பிரதர்ஸ்ன்னு சொல்லுவேன் அக்கா பசங்களை, அவங்க கேரேஜ் எல்லாம் தூக்க மாட்டாங்க.
ஐயோ என்னங்க
ஸ்டைலாக ஒரு புக்கு ஒரு இது மட்டும் வச்சுக்கிட்டு வராங்க. நான் ஒரு பேக்கை போட்டுக்கிட்டு இந்த கேரேஜ் போட்டுக்கிட்டு தூக்கிட்டு மெதுவாக நடக்கும்போது எனக்கு வெக்கம், தலை தூக்க மாட்டேன்.
ஐயோ
ஏன்னா எல்லாம் என் மூஞ்சி பார்ப்பாங்கன்னு இப்படியே வச்சுக்கிட்டு அந்த கேரேஜ் தூக்கிட்டு வச்சுப்பேன்.
புரியுதுலே.
அந்த லஞ்ச் ஹவரில் எல்லாம் கஜ கஜ கஜன்னு பசங்கள்லாம் வந்துடுவாங்க.
ஆ ஐயோ
வந்துட்டு ஏன்னா எங்கள் எங்கள் வீட்டில் நல்லா கோழிக்கறி, நல்லா பெரிய கேரேஜ் சாதம் இவ்வளோ பெருசாக இருக்குங்க, இவ்வளோ ஹைட்டாக என்ன அளவுக்கு இருக்கும்.
பெரிய கேரியரு
நான் சின்ன பொண்ணு இல்லையா, எல்லாம் சிரிப்பாங்க. அப்படி நல்லா என்ஜாய் பண்ணோம் அப்போ ஸ்கூல் டேஸில்.
ஸ்கூல் டேஸ்.
அப்புறம் அந்த ஸ்கூல் மட்டும் போட்டுட்டு சினிமா போகிறது, ராஜகுமாரி தியேட்ரு, அப்போல்லாம் காமதேனு மயிலாப்பூரில்.
மயிலாப்பூர் காமதேனு வந்துங்களா போங்களா?
ஆ காமதே காம் நான் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா கா காமதேனு அப்போ என்ன பண்ணுவோன்னா சின்ன வயசில் அதெல்லாம்
கபாரி காமதேனு ஸ்வீட் மெமரிஸ்.
Sweet memories. அப்போல்லாம் ஒரு டாக்ஸி புக் பண்ணிப்போம், எல்லோ கலர் இருக்கும் மேலே கீழே.
ஆ இல்லை இல்லை
அந்த டாக்ஸி புக் பண்ணிக்கிட்டு மார்னிங் புக் பண்ணிக்கிட்டோன்னா morning show, matinee show, evening show,
ஐயோ மூணு ஷோவா?
சாட்டர்டே சண்டே மூணு டிக்கெட் இதுக்கும் ஒன்று வந்து ராஜகுமாரி, ஒன்று வந்து மயிலாப்பூர் இதுக்கு, அப்புறம் வந்து மவுண்ட் ரோட்டில் அது ஒரு கேசினோவா என்னமோ சொல்லுவாங்க.
பிளாஸா இருந்தது, பிளாஸா கைசினோ சித்ரா.
ஆ அங்கே போயிட்டு அங்கே புகாரி ஹோட்டல் இருக்குது.
ஆ இன்னும் இருக்குது அது.
ஆ அது காஸ்மாபாலிட்டன் கிளப்பு பக்கத்துலேயே ஒட்டி இருக்கும்.
ஆ இருக்குது இருக்குது.
அங்கே வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், பீச் மல்பான்னு இருக்கும்.
அப்பா
இவ்வளோ பெரிய கிளாஸில் நல்லா ஐஸ் போட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு
எவ்வளோ ரூபாய்? எவ்வளோ ரூபா? இப்போ சீப்பாக இருக்கும், ரெண்டு ரூபா இருக்கும்.
எனக்கு தெரியாது, நான் எனக்கு பணத்தை பற்றியே தெரியாது, இப்போ கூட தெரியாது எனக்கு. ஆ அது என்ன பண்ணுவேன்னா எல்லோரும் நாங்கள் அஞ்சு பேர் அஞ்சு பேரும் உட்காந்து காரில் உட்காந்து நல்லா பீச் மல்பா சாப்பிட்டுட்டு மட்டன் சோமோசா, ஆ ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டஜன் அதுக்கு பார்சல் பண்ணிவிட்டு ஆ போயிட்டு சினிமா பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுட்டே இருப்போம். அது ஒரு லைஃப் பாருங்கள்.
போய்ட்டு பீச்சு போய்டுவாங்க, பீச்சுக்கு.
பீச்சுக்கு வேறு, பீச்சுக்கு எங்கள் பெரிய பிரதருக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு குழந்த பிறந்தது.
ஆ
நாங்கள்லாம் அப்போ கார் எல்லாம் வாங்கிட்டோம், ஓனர்ஸ் காரெல்லாம் வாங்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் காரில் நாங்கள் போனோன்னா பீச்சில் ஒரு ஜம்கானா, ஒரு ஃபோல்டிங் சேர், அப்போல்லாம் இரும்பு chair, fold folding chair இருக்கும்.
ஓ அப்பா Folding chair folding chair
அந்த ஃபோல்டிங் சேரெல்லாம் டிக்கியில் போட்டுக்கிட்டு ஜம்கானை போட்டுக்கிட்டு, எங்கள் அம்மாவுக்கு சேரு, ஏன்னா உட்கார முடியாது கீழே கீழே உட்காந்துட்டு நல்லா சாப்பாடு விஷயத்தில் சம்ம சம்முன்னு அந்த சோமாஸை என்ஜாய் பண்ணுறதுன்னா அப்படி.
வஞ்சனே பண்ண மாட்டாங்க, வஞ்சனே பண்ண மாட்டாங்க.
அப்புறம் அந்த சின்ன பேபிக்கு வந்து தள்ளுற இது இருக்கும், அது வச்சு தள்ளி விளையாட வச்சுட்டு அந்த அந்த என்ஜாய்மெண்ட்டு இப்போ எங்கேயும் பார்க்க முடியல.
இது தள்ள இது
எல்லாம் நானீஸு ஆயாசு தான் வளர்க்குறாங்க பசங்களை, அவங்க தான் ஃபீட் பண்ணுறாங்க ஃபீட் பண்ணுறாங்க அவங்களே இது பண்ணுறாங்க.
பாசமே இருக்காது.
நமக்கு அந்த பாசம் அது அனுபவிக்கிறதுக்கு இப்போ இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னொன்று, சாமான் ஏதாவது வாங்கணுன்னா மோர் மார்க்கெட் அங்கே கிடைக்காது.
மூணு மார்க்கெட்டு
ஸ்பென்சர் ராத்திரியில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா யாராவது ஆள் அனுப்பி ஸ்பென்சரில் கடிக்காத சாமானே இருக்காது.
ஆ எல்லாம் கிடைக்கும்.
மருந்துலேருந்து திங்ஸ்லேருந்து அங்கே ஏதோ இந்த இதெல்லாம் சிக்கன் கிக்கன் எல்லாம் கூட ஏதோ ஏதோ பண்ணி வச்சுருப்பாங்க. Moore market, Burma Bazaar,
Burma பஜார் அப்புறம் வந்து first Moore market.
Moore market stay railway station கிட்டே இருந்து அதெல்லாம் அந்த என்ஜாய்மெண்ட்டு.
மூர் மார்க்கெட் போயிருங்களா?
ஆ ஐயோ நாங்கள் பார்க்க மாட்டோம், சின்ன பசங்க.
மூர் மார்க்கெட் பார்த்துருங்களா? மூர் மார்க்கெட்டு பா எவ்வளோ கடை, எவ்வளோ இது ஆளிலே எல்லாம் கிடைக்கும் அந்த லைஃபு.
மோர் மார்க்கெட்டெல்லாம் பார்த்தாச்சு. ஐயோ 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 என்ன அந்த லைஃபு. அப்புறம் மன்னார்பேட்டை கின்னார்பேட்டை எல்லாம் இருக்கும். இது வண்ணார்பேட்டைன்னு சொல்லுவாங்க, இது பண்ணுவாங்க. நாங்கள் காரில் நல்லா ஜால் அந்த ஏஜில் நாங்கள் என்ஜாய் பண்ண மாதிரி.
ஆனால் இப்போ கூட்டம் இருக்காது, இவ்வளோ கூட்டம் இருக்காது,
பெரிய கார்ஸ் இல்லை, கூட்டம் இருக்காதுங்க, காலியாக இருக்கும்.
காலியாக இருக்கும்.
டிராஃபிக் இவ்வளோ இருக்காது. இப்போ ரொம்ப டிராஃபிக்கு. ஏன்னா பிரிட்ஜஸ் கட்டி கூட டிராஃபிக் இருக்குன்னா
இப்போ ஃப்ளாட்டாக இருக்காது. இல்லை இப்போ ஃப்ளாட்டும் ஜாஸ்தி இருக்காது,
அப்போ கார்ஸ் கூட கம்மியாக. நாங்கள் பாம்பே போகும்போது, நான் ஷூட்டிங் போகும்போது ஃப்ளாட்ஸ் பார்த்துட்டு என்ன அமிதாப் பச்சன் பெரிய பெரிய ஹீரோலாம் ஃப்ளாட்ஸ்லேயே இருக்காங்க அப்படின்னு நினைப்போம். ஃப்ளாட்டுன்னா ஒரு சீப்பான ஒரு வேல்யூ இல்லை, சீப்பான என்ன ஃப்ளாட்டில் இருக்காங்க அப்படி சொல்லுவாங்க.
வேல்யூ வேல்யூ இல்லை.
கல்யாணமாகி அதுக்கப்புறமா கூட ஹைதராபாத்தில் ஃப்ளாட்ஸில் இருக்கும்போது என்ன ஃப்ளாட்டு அங்கெல்லாம் அவங்க சொல்லுவாங்க பங்களா பங்களா பங்களான்னு சொல்லுவாங்க. த தனி வீடுன்னா பங்களா. ஃப்ளாட்டில் பிறகு போனவங்களுக்கு என்னன்னா அப்புறம் ஃப்ளாட்ஸு நான் நினச்சி பார்க்கவே இல்லை, நான் கூட ஃப்ளாட்டில் இருப்பேன்னு. இந்த காலத்தில் எனக்கும் ஃப்ளாட் அனுபவம் ஆயிடுச்சு.
இப்போ ராஜகுமார் தேட்டர் படம் பார்த்துருக்கீங்களே? சிவாஜி படம் மனோகரா,
முக்கால்வாசி அங்கே தாங்க. ஸ்கூல் ஸ்கூல் பக்கத்தில் தேனாம்பேட்டில் ராஜகுமாரி. எங்கள் வீட்டில் ஒரு ஒரு வாட்டி கேரேஜ் கொடுக்க மாட்டாங்க, கட்ட மாட்டாங்க, சமையல் பண்ண மாட்டாங்க. அப்போ பணம் கொடுப்பாங்க.
Geetha cafe,
ஆ நீங்கள் எங்கேயாவது சாப்பிடுங்க வெளியில் ஹோட்டலில், Geetha ஹோட்டலுக்கு போயிடுவோம்.
Geetha cafe hotel Pondy Bazaar,
பார்ப்போம், பார்த்துட்டு பணம் மிச்சம் பண்ணணும். சினிமாக்கு இவ்வளோ பணம் எடுத்து வச்சுடுவோம்.
இட்லி சாம்பார்.
ஆ இட்லி சாம்பார் சட்னி, சாம்பார் சட்னி ஃப்ரீ. இட்லி வச்சு பிசுவோம் பிசுவோம் பிசிட்டு சாதம் மாதிரி நாங்கள் ஏன்னா சினிமா பார்க்கணும், அதுதான் நமக்கு மெயின். ஸ்கூல் மட்டும் போட்டுட்டு ஆஃப் டே ஸ்கூல் மட்டும் போட்டோம். ஏன்னா இன்றைக்கி கேரேஜ் இல்லை, ஒன்றும் இல்லை, சாப்பாடு இல்லை. வந்துட்டு கிடுகிடுன்னு அந்த ரிக்ஷாக்காரனுக்கு சொல்லுவோம், இப்போ வர வேண்டாம் நீ இன்றைக்கி சாயந்தரம் வர வேண்டாம், ஏன்னா கே கேரேஜ் இல்லை இல்லை நாங்கள் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அவங்க கிரவுண்டில் லேட்டாக வருவோம், நீ போயிடு அப்படின்னு சொல்லுவோம்.
ஐயா
அங்கேருந்து ரா தேனாம்பேட்டிலேருந்து ராஜகுமாரி
அப்போ வீடு எங்கே எங்கே இருக்குது வீடு உங்களுக்கு? விஜயராஜ் ரோடு, முசா தேட்டர்.
மோசா ஸ்ட்ரீட்டில் மோசாட்டு அங்கேருந்து கிட்ட தான். ஒரு ஒரு வாட்டி என்ன பண்ணுறதுன்னா நடந்து போனால் கஷ்டம், பஸ்ஸில் போக முடியாது, பஸ் ஏற முடியாது, பயம் எங்களுக்கு. ஏன்னா ரிக்ஷாவில் போய் பழக்கம், காரம். நடந்துட்டு போவோம் பாருங்கள், தொங்கி போயிடுவோம்.
அப்படியெல்லாம் அனுபவிச்சிருக்கோங்க, நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கோம். அந்த டேஸு வராது.
நீங்கள் சொன்னீங்களே மூசாசரி தெருன்னு, நாங்கள் இருந்தோம். நான் சொல்கிறது வந்து மாம்பழத்தில் நாங்கள் இருந்தோம், ராஜாபாரி தெருன்னு, ராஜாபாரி தெரு.
ஆ ஆமாம்,
அப்போ வந்து இந்த நான் சொல்கிறது நைன்டீன் ஃபிஃப்டி நைன் சிக்ஸ்டி. அப்போ வந்து இந்த நெல்லூர்காரங்க வருவாங்க, நெல்லூர் ரைஸ் நெய் கொண்டு வருவாங்க பாருங்கள்.
நான் சொல்கிறேன், நாங்கள் மோசா ஸ்ட்ரீட்டில் இருக்கும்போது அந்த சின்ன ஏஜில் சாப்பாடு எது வேணாலும் எங்கள் அக்கா பசங்களுக்கு ஃபுல்லாக வாங்கிடுவாங்க.
வா
அப்போ அந்த காலத்தில் என்ன, சைக்கிளில் நெல்லூர் ரைஸ்ன்னு மூட்டை மூட்டையாக கொண்டு வருவாங்க.
கொண்டு வாங்க
அப்போல்லாம் இப்போ மாதிரி ரெண்டு படி ஒரு அளவுக்கு அப்படி வாங்க மாட்டாங்க, ஒரு கிலோன்னு.
ஒரு மூட்டை
கிலோ இல்லை, அப்போல்லாம் என்னென்னா ஃபுல் மூட்டை இல்லைன்னா அரை மூட்டை நெல்லூர் ரைஸு போட்டுருவாங்க.
மூட்டை ஒரு மூட்டை.
அவன் வந்து நல்லா நெய் கொண்டு வருவான்.
வா என்ன நெய் மாதிரி இப்போ கிடையாது.
என்ன ஸ்மெல்லாக இருக்கும் தெரியுமாங்க, நெய் ரவ்வை ரவ்வையாக இருக்கும். அது திறந்தாலே அவ்வளோ ஸ்மெல் வரும்.
வா
அந்த நெய் வாடகையாக நமக்கு கொண்டு வந்து போட்டுருவாங்க மாதத்துக்கு நெய், அரிசி. அப்புறம் வந்து மாம்பழம் கூட கூடையாக வரும்.
வா
அப்புறம் வந்து ஒரு அம்மா ஒரு பையனை ஒரு ஆள் வந்து சைக்கிளில் அந்த டின்னு டப்பா ஸ்கொயராக இருக்கும், அது என்னமோ கிருஷ்ணால் டப்பா டின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆ கிருஷ்ணாஜ ஆமாம்
அது சிலது மூடி இருக்கும் லா பட்டு அதில் வந்து இந்த லட்டு, கல்யாண லட்டுன்னு சொல்லுவோம்ல, லவங்கம் எல்லாம் போட்டு லவங்கம் போட்டு அந்த லட்டு, மைசூர் பாக்கு இதெல்லாம் கொண்டு வரோம்.
மூடி இருக்கான். ஆ ஆ போய் நாங்கள் ஜலம் ஊறுது. அப்பா
எங்கள் அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருக்கும் விற்றுட்டு வருவாங்கள்ல, ஆஃப் இருந்தால் ஃபுல்லாக போட்டுரு அப்படின்வாங்க, ஃபுல்லாக வாங்கிடுவாங்க.
உள்ளவா
மாம்பழமாக கூட கூட வாங்கிடுவாங்க.
வா
வாங்கிட்டு அப்போல்லாம் இந்த ஃப்ரிட்ஜில் இது இல்லை, ஏ அந்த ஸ்டோரேஜ் பண்ணணுன்னா எப்படி கெட்டு போய்டும்.
பிரிஞ்சு கிடையாது.
ஆனால் நல்லா சாப்பிட இல்லை.
கெட்டு போய்டும் பாறை அப்படி பாறையில் போய்ட்டோம்.
அது சிலது வந்து கூடையில் வைப்போம், சிலது வந்து இந்த கோட்ரேஜ் பீரோ கட்டில் இருக்கும்ல, அதுக்கையில் பேப்பர்ஸ் எல்லாம் போட்டுட்டு அங்கே வச்சிடுவோம்.
ஆமாம்
எது எது யாருக்கு வேணுமோ சாப்பிட வேண்டியது தான் வேலை சாப்பாடு. அதில் எங்கள் டூ பிரதர்ஸ் இருக்காங்கல்ல, போட்டி போட்டு சாப்பிடுவாங்க.
ஐயா மைசூர் பாக்கு இது வாங்கி.
நான் ரொம்ப கம்மி சாப்பிட்றது, அவங்க நல்லா போட்டி போட்டு சாப்பிட்றாங்க. இஷ்டத்துக்கு சாப்பிட வேண்டியது தான், யாராவது வந்தால் பசங்களுக்கு கொடுக்க வேண்டியது, ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க.
ஆ
அதெல்லாம் குறை இருக்காது எங்கள் வீட்டில் சாப்பாடுக்கு. சாப்பாடு விஷயத்தில் எங்கள் அக்கா குறையே பண்ண மாட்டாங்க. போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. கோழி கூட, நீ ஒரு கோழி சாப்பிட்டியா, நான் ஒரு கோழி, ரெண்டு கோழி, அவன் பாதி சாப்பிட்டான் அப்படி.
அப்போ இதில் கூட இருந்ததுங்களா உங்களுக்கு வந்து பாண்டி பஜார்லாம் இப்போ இப்படி இருக்க ஃபுல்லாக மரம். அப்போ பாண்டி பஜார் ஃபுல்லாக நிழலாக இருக்கும். அந்த பாண்டி பஜார் பார்க்கவே முடியாது. அப்போ இதெல்லாம் இருந்தாக்கா ரத்னா ஸ்டோர் எல்லாம் அப்போயே இருந்தது எல்லாமே.
சரவணா ஸ்டோர்ஸு இல்லை, ரத்னா இல்லை,
ரத்னா ஸ்டோர்
சில ஸ்டோர்ஸ் இருந்ததுங்க, எனக்கு ஞாபகம் இல்லை.
இல்லை, நீங்கள் சொல்லுவாங்க ஜெயலலிதா மேடம் கூட இந்த பாண்டி பஜாரில் சாப்பிடுவாங்க
ஆ, ஆந்திரா கிள்ளி ஷாப்புன்னு சொல்லிட்டு பாண்டி பஜாரில் எந்த ஆர்டிஸ்ட் வந்தாலும் ஹீரோஸ் வருவாங்கல்ல, புதுசாக வருவாங்க சினிமா ஃபீல்டுக்கு வரவங்கெல்லாம் அந்த ஆந்திரா கிள்ளி ஷாப் கிட்ட தான் எல்லாம்.
இருந்ததா? ஆமாம்மா,
ஏன்னா அங்கே தான் ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் இவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்க.
எல்லாம் வருவாங்க.
ஏன்னா அங்கே தான் டீ சாப்பிட்றதுக்கு, பான் போடுறதுக்கு, அப்போல்லாம் பான் பராக்கெல்லாம் ரொம்ப பழக்கம் எல்லாருக்கும். அங்கே வந்து டீ சாப்பிடும்போது எல்லாம் புதுசாக வந்த ஹீரோஸ் எல்லாம் அங்கே தான் மீட் பண்ணுவாங்க. சான்சஸ்ஸு அது இது எந்த படத்தில் இது யார் யார் இதுன்னு அவங்க பேசிப்பாங்க. அப்படி அந்த இதில்
நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஒரு இன்டர்வியூவில், ஜெயலலிதா மேடம் கூட ஐஸ்கிரீமும் சாப்பிடுவாங்க அங்கே வந்து.
ஜூஸ் என்னவோ சொன்னாங்க.
ஜூஸா?
அவங்க வீட்டுக்கு போனப்போ, சாப்பாடுக்கு போனப்போ அவங்க ரொம்ப க்ளோஸாக என் பக்கத்துலேயே உட்காந்துட்டு எல்லோரும் விட்டுருவாங்க. என் பக்கத்தில் உட்காந்துட்டு, ஆ ராஜஸ்ரீ காரு அங்கே அந்த ஜூஸு அவன் என்னமோ மிக்ஸ் பண்ணுறான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம வீட்டில் பண்ணால் அப்படி வரதில்லை. அந்த ஆள் கேட்டேன், அவன் என்னமோ சொ என்னமோ சொன்னாங்க, எனக்கு மறந்துட்டேன். அது என்னமோ மிக்ஸ் பண்ணுவாங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ட்டு ஆந்திரா கிள்ளி ஷாப். ஆமாங்க, எனக்கும் தெரியும், எல்லாம் ஆந்திரா கிள்ளி ஷாப்புன்னா ஃபேமஸ் ஆச்சேன்னு. அப்படிலாம் எல்லாருக்கும் அந்த கடை தெரியும்.
அவங்க கூட அங்கே தான் இருந்தது இல்லைக்கா, இந்த பாண்டி பாண்டி பஜார் போஸ்ட் ஆஃபீஸ் கிட்ட.
அங்கே பாண்டி பஜாரில் அந்த கார்னரில். ஏன்னா அவங்க மதர் செத்து போனப்போ நான் போனேன், சந்தியாம்மா.
சந்தியா
இல்லை சந்தியாம்மான்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும்.
நீ ஆக்ட் பண்ணிருக்க படத்தில், நிறைய படத்தில்.
ஆ நான் ஃபோர்டீன் தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ் இருக்கும்போது கன்னட படம், தெலுங்கு படத்துலெல்லாம் அவங்க எனக்கு அம்மாவாக ஆக்ட் பண்ணாங்க. அதனால் அப்போலேருந்து எனக்கு தெரியும். அப்புறம் கொஞ்சம் ஜெயலலிதா கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் ஷூட்டிங்கெல்லாம் வருவாங்க, அம்மா கூட அப்பப்போ வருவாங்க. அவங்க நல்லா பழக்கம். அதனால தான் ரொம்ப க்ளோஸ். தெலுங்கில் ஆக்ட் பண்ணியிருக்கோம், தமிழ்லெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்கோம்.